Hi, if you like this video, then do like, share and subscribe only at Wetalkiess.
முன்னாடிலாம் வந்து ட்ரெண்டிங் ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் துணை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஷோக்குள்ளார நியூஸ் எல்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற பட்சத்தில் ஸோ திரும்பவும் இன்னைக்கு அதை நம்ம நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கமெண்ட்டுக்கு அடுத்தது வந்து நியூஸ் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக வந்து ஒரு கமெண்ட் வந்து சிக்கியிருக்கு. அது என்னன்னா, எம்என் கிரியேஷன் அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சன் டிவியா இல்லை vijay டிவியா எது வந்து நம்பர் 1 இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்கறாரு. சன் டிவியா vijay டிவியா அப்படின்னு சொல்லி பார்க்குற பட்சத்தில் வந்து ரெண்டு இதே வந்து ஓவராலாக கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சன் டிவி தான் வந்து நம்பர் 1 வந்து கொடி கட்டி பறந்துட்டு இருக்குது. இப்போ வரைக்குமே கூட சொல்லலாம் அவங்க தான் வந்து நம்பர் 1 கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. ஆனால் சீரியல் வைஸில் வந்து இவங்களோட கொடி வந்து இன்னொருத்தவங்க வந்து பிடுங்கியிருக்கிறாங்க. அவங்க யாருன்னா செம்பருத்தி அப்படிங்கிற சீரியல் மூலியமா வந்து ஜீ தமிழ் வந்து இந்த கொடியை வந்து வாங்கி இப்போ டிஆர்பியில் வந்து ஜீ தமிழில் ஓடிட்டு இருக்க அந்த செம்பருத்தி அப்படிங்கிற சீரியல் தான் வந்து நம்பர் 1 இடம் பிடிச்சிருக்குது. ஸோ அடுத்த கமெண்ட்டாக கிஷோர் அப்படிங்கிறவர் வந்து என்ன கேட்டிருக்கிறாருன்னா, அவெஞ்சர்ஸ் எண்டு கேமோட அவெஞ்சர்ஸ் வந்து எண்ட் ஆயிருமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. கிட்டத்தட்ட வந்து அவெஞ்சர்ஸ் எண்ட் ஆயிரும் அப்படிங்கிற வகையில தான் வந்து இந்த படமானது வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனால் மார்வல்ஸ்க்கே வந்து இது எண்டா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு எண்டே கிடையாது. அவங்க கண்டினியூஸாக வந்து ஏதாச்சும் ஒரு காமிக்ஸ்ல வந்து புது விஷயத்தை கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. அப்படிதான் ரீசெண்டாக வந்து ஒரு காமிக்ஸ்ல இருந்து வந்து ஏஞ்சலினா ஜூலி வச்சு லீட் ரோலாக பண்ணி அவங்கள வச்சு ஒரு இது எடுக்கலாம் அப்படிங்கிற வேலைப்பாட்டில் தான் வந்து நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இந்த கமெண்ட்ஸோட நியூஸ் செக்ஷனுக்குள்ளார எட்டி குதிக்கிற அதுக்கான காரணம் என்னன்னா, எக்ஸ்க்ளூசிவாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்னன்னா, நம்ம vijay sethupathi அவர்கள் வந்து ஷார்ட் ஃபிலிம்ல வந்து பார்த்துருக்கிறோம். அதை தாண்டி வந்து சின்ன திரையில சீரியல்லாம் வந்து பார்த்துருக்கிறோம். திரும்ப வந்து அதை தாண்டி வந்து சினிமாக்குள்ளார ஒரு அன்கிரெடிட்டட் ரோல்ஸ் எல்லாம் வந்து நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி வந்து ஹீரோ வந்து வலம் வந்தார். அதை தாண்டி வந்து ஆட்ல பண்ணாரு. அந்த ஆடு வந்த சேனலுக்கே வந்து ஒரு ஷோவும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. இதை தாண்டி இப்போ புதுசாக ஒரு விஷயத்துல வந்து கால் எடுத்து வச்சிருக்கிறாரு. அது என்னன்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டுக்குள்ளார கால் எடுத்து வச்சிருக்கிறாரு. டிஜிட்டல் மார்க்கெட் அப்படின்னு சொன்னோன்னே என்னடா புதுசாக பிசினஸ் ஏதாவது பண்ண போறாரு அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. வெப் சீரிஸ்குள்ளார புதுசாக கால் எடுத்து வந்து வச்சிருக்கிறாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோட பேனர்ல வந்து பண்ண போறாரு. ஸோ புதுசாக வந்து வெப் சீரிஸ் பண்றாரு. அது கூடிய சீக்கிரம் வந்து அஃபீஷியலாக வந்து அந்த வெப் சீரிஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது அந்த வெப் சீரிஸோட வேலைப்பாடுகள். இன்னும் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த வெப் சீரிஸ் மூலியமா வந்து எந்த ஒரு சென்சார் கட்டு மூலியமா அவர் பேச வேண்டிய டைலாக் வந்து பீப் அப்படின்லாம் வந்து போட வேண்டியதில்லை. அவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அது எல்லாமே பேசலாம். எந்த மாதிரி ஆங்கிள் வந்து எடுக்கணுமோ அது எல்லாமே வந்து இந்த வெப் சீரிஸ்ல வந்து நடத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து அவர் வெப் சீரிஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான வேலைப்பாடுகள் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் ஆஃபீஸில் வந்து நம்ம vijay sethupathi அவர்களை வந்து அவரோட சோசியல் மீடியாக்கள் மூலியமா கன்ஃபார்ம் பண்ணுவார். ஹீரோஸில் வந்து இந்த மாதிரி வந்து பண்றாங்க. ஹீரோயின்ஸ்ல யாரும் வெப் சீரிஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்டால் பண்ண போறாங்க. யாருன்னா நம்ம ஹன்சிகா அவர்கள் தான் வந்து வெப் சீரிஸ்குள்ளார இறங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வந்திருக்குது. வர ஏப்ரல் 18ஆம் தேதி எலெக்ஷன் நடக்க போது அதுக்கான வேலைப்பாடுலாம் கட்சிக்காரங்களாம் வந்து இறங்கி இருக்கிறாங்க. கூடவே வந்து நம்ம ஆக்ட்ரஸும் வந்து நிறைய பேர் வந்து இறங்கி இருக்கிறாங்க. இன்னும் சில பேர்லாம் வந்து ஆக்ட்ரஸாகவே இருந்தால் கூட நிறைய பேர் வந்து கட்சிகளுக்காக வந்து பணிகள் இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் குஷ்பு அவர்களுமே வந்து ரீசெண்டாக பெங்களூருக்கு வந்து போயிருந்திருப்பாங்க போல. அங்கே ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குது. அந்த சம்பவத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட ஜங்குன்னு போய் நீங்களே பார்த்துட்டு வந்துருங்களேன்.
வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கிறோம், அவங்க விட்ட அடியே அந்த பையன் வந்து 2 நாள் கிட்ட வந்து எண்ணெயை காய்ச்சி காதில் ஊற்றினாதான் காது வலி நிற்குங்கிற மாதிரி தான் வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னத்துக்கு அந்த அடி அடித்தாங்க அப்படிங்கிறதும் அந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏப்ரல் 18 எலெக்ஷன் கட்சிங்கும் போது வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி ஆகணும். என்னன்னா ரீசெண்டாக வந்து ஒரு இன்டர்வியூ வந்து அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருந்தார். இந்த மாதிரி வந்து எந்த கட்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த எலெக்ஷன்லன்னு கேட்டிருந்தப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி வந்து நதிநீர் திட்டங்களை வந்து இணைக்கிறோம், அதுதான் வந்து என்னோட ரொம்ப நாளும் ஆசை, அதை வந்து அவங்க வந்து அமல்படுத்துறேன்னு சொன்னதுனாலேயே அவங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இதை பற்றி வந்து ஆக்டர் பொன்வண்ணன் கிட்ட வந்து கேட்டிருந்தப்ப அவர் ஒரு கருத்து வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸோ அந்த கருத்து உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா.
ரஜினி சார் வந்து நீங்கெல்லாம் பார்க்குற மாதிரி டைரக்டா மோடி சார் மோடி அவர்களுடைய ஆதரவாளராக நான் பார்க்கல. அவர் ஒரு ஆன்மீகவாதி. அவருடைய ஆன்மீகமே ரொம்ப என்டர்லி டிஃப்ரெண்டாக நான் பார்க்குறேன். நீங்கள் டக்குன்னு மோடி அவர்களுடைய ஆன்மீகத்தை, பிஜேபி ஆன்மீகத்தையும் ரஜினி ஆன்மீகத்தையும் ஒன்றா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரஜினி சாருக்கு இன்னொரு பரிணாமம், இன்னொரு பார்வைகள் இருக்குது. அவர் அரசியலுக்கு வர்றதுனால விமர்சிக்கப்படுதே தவிர அரசியல் கருத்தோட அவருடைய செயல்பாடு இருக்கிறதுனால விமர்சிக்கப்படும். தனிப்பட்ட முறையில் ரஜினி சாரை பற்றி அந்த பார்வையை பற்றி நான் நிறையாவே விமர்சிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த நியூஸோட கமெண்ட் செக்ஷன் கூட திரும்பி எட்டி குதிக்கும் போது பேங் பேங் பாய்ஸ் அப்படிங்கிறவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, தல ajith அண்ட் விஷ்ணுவர்தனோட காம்போல வந்து ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட காம்போல கிளாசிக் ஆக்ஷன் ஃபிலிம் தான் வந்து செட் ஆகும்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து இந்த பில்லா அதுக்கப்புறமா ஆரம்பம் இந்த ரெண்டு படங்களை மட்டும் பார்த்துட்டு பேசிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி பாலிவுட்ல வந்து நம்ம தல ajith அவர்கள் வந்து அசோகா அப்படிங்கிற ஒரு படம் வந்து பண்ணியிருக்காரு. அந்த படத்தோட டேரக்டர் வந்து நம்ம கேமராமேன் அண்ட் டேரக்டராக இருக்கிற சந்தோஷ் சிவன் அவர்கள் தான் வந்து அந்த படத்தோட டேரக்டர். அந்த படத்தோட அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து விஷ்ணுவர்தன் அவர்கள் வந்து அங்கேயே வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த டைம்ல வந்து விஷ்ணுவர்தன் அவர்களுக்கு வந்து இவர் வந்து ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமுக்கு செட் ஆவாரா மாட்டாரா அப்படிங்கிறத அப்பயே வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பாரு. அந்த வகையில தான் இந்த ஒரு கதையை ரெடி பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போக்காக வெயிட் பண்ணிட்டும் கூட இருக்கிறாருன்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. அடுத்த கமெண்ட்டாக கௌஷிக் கண்ணன் அப்படிங்கிறவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, டிக் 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 படமானது வந்து ஹிட்டா ஃபிளாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸ் வச்சு பார்க்கும்போது அந்த படமானது வந்து ஒரு அபோவ் ஆவரேஜான படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த படமானது வந்து ஜனவரி 26ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில காரணங்களால படம் தள்ளி தள்ளி போய் ஜூன் மந்தில் தான் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சொன்ன டேட்டில் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி ஆகிற ரிலீஸ் ஆகிற படங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அபோவ் ஆவரேஜோ இல்லை ஆவரேஜான படமாக தான் வந்து அமைஞ்சிட்டு இருக்குது. ஆக்டர் suriya அவர்களோட ngk படத்துலேருந்து நாளைக்கு ஒரு பாட்டு வந்து 4 மணிக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதை தாண்டி படத்தோட இன்னொரு அப்டேட்டை வந்து இன்னொரு 2 நாள் கழிச்சு வந்து வரப்போகுது. அது வந்து ngk பற்றியான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. காப்பான் படத்துலேருந்து ஏதோ ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஒரு விஷயம் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி படத்தோட டேரக்டரான நம்ம கேவி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ அது வந்து மேபி ஒரு மோஷன் போஸ்டராக இருக்கலாம், இல்லை டீசராக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒன்று வந்து படத்தை பற்றி அவர் வெளிவிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அடுத்த கமெண்ட்டாக மணிகண்டன் மஞ்சுளா அப்படிங்கிறவர் வந்து கேட்கறதுக்கு முன்னாடி நம்மள ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னா, குறிப்பிட்ட பேர்த்துக்கு மட்டும் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நியாயம் இல்லை தான், கரெக்டாக வந்து கேட்காத கேள்விகள் கேட்டால் ரிப்ளை பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இது மட்டும் கேட்டது இல்லாமல் இன்னொரு கமெண்ட்டும் அவங்களே வந்து பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்ல வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் ரகுவரன் அவர்களும் இணைஞ்சு வந்து படம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதை தாண்டி வந்து ஆக்டர் ராம்கி அவர்கள் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. First of all Kamal Haasan and நம்ம ரகுவரன் சார் வந்து இணைஞ்சு படம் பண்ணலை. அதுக்கான காரணத்தை பற்றி வந்து முதல்வன் டைம்லேயே வந்து அவர்கிட்ட கேட்டிருந்தப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற மாதிரியான படங்கள் வரல, அதனால பண்ணலன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற மாதிரியான படங்களும் வந்து வந்துச்சு. ஆனால் அந்த டைமில் வந்து டேட்ஸ் இல்லாதனால வந்து அந்த படங்கள் வந்து தள்ளி போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் இருந்து இன்னொரு சில ரூமர்ஸ் எல்லாம் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, நம்ம ரகுவரன் அவர்களை வந்து கமல்ஹாசன் சார் கூட சேர்ந்து படம் பண்ணுற மாதிரி வந்து வாய்ப்புகள் வந்தப்ப கமல்ஹாசன் சார் அவர்கள் வந்து இல்லை இல்லை ரகுவரன் வந்து வேண்டாம், ஏன்னா அவர் பண்ணும்போது வந்து வில்லன் ரோலில் வந்து தூக்கி சாப்பிட்டு போயிடுவார், ஓவர் ஷேட் பண்ண மாதிரி இருக்கும், அதனால வந்து வேண்டாம் அப்படின்னு தட்டி கழிச்ச மாதிரியும் ஒரு சில பக்கம் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கும்போதே வந்து இவர் வந்து மார்க் ஆண்டனி அப்படிங்கிற ரோலை வந்து தூக்கி சாப்பிட்டு போனவர், அதனால வந்து வேண்டாம் அப்படிங்கிற சொன்ன மாதிரியான பேச்சுக்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு அந்த டைமில். ஸோ அது மட்டுமே இல்லாமல் ரெண்டு பேர்த்துக்குள்ளார வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வந்து அந்த டைமில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால கூட வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணல அப்படிங்கிற மாதிரியான வந்து பேசப்படுது. திரும்பவும் அடுத்த கமெண்ட்டாக சாதிக் அப்படிங்கிறவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, தமிழில் வந்து நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு படம் பண்ண போகிறதா வந்து பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு, அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், தமிழில் படம் பண்ண போகிறதா சொன்னது உண்மைதான். நம்ம ஸ்டுடியோ கிரீன் தான் வந்து அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணதா இருந்துச்சு. அது சம்மந்தமாக ப்ரெஸ் மீட்லாம் கூட வந்து வச்சிருந்தாங்க. இந்த படமானது லிங்குசாமியோட டைரக்ஷனில் தான் வந்து வரப்போகுது அப்படிங்கிறதும் வந்து சொல்லி அவருமே அந்த ப்ரெஸ் மீட்லாம் வந்து அட்டன் பண்ணியிருந்தாரு. அந்த படம் அப்படியே போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டோட அந்த படத்தை பற்றி எந்த ஒரு தகவலுமே வந்து வெளியே வரல. இதை தாண்டி வந்து லிங்குசாமி அவர்கள் வந்து சண்டைக்கோழி 2 எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஒரு வேற ட்ராக் பிடிச்சி வந்து போயிட்டாரு. இப்போ அல்லு அர்ஜுன் அவர்கள் திரும்ப வந்து தமிழில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நம்ம ஏஆர் முருகதாஸ் சார் கூட இணைஞ்சு பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் தான் இப்போ போயிட்டு இருக்குது. அடுத்த கமெண்டா கணேஷ் அப்படிங்கிறவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, சங்கர் சாரோட படம் என்னதான் ஆச்சு, அடுத்து அவரோட ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. சங்கர் சாரோட படமான இந்தியன் 2வே வந்து போட்ட படப்பில் கிடக்குது அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஏன்னா கமல் சார் அவர்களோட பார்ட்டிஸ் வந்து எலெக்ஷனில் நிற்கிறனால அந்த எலெக்ஷன் வேலையில் இறங்கி இருக்கிறாரு நம்ம கமல் சார். அதனால இந்தியன் 2வே வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. பொதுவாக வந்து எலெக்ஷனில் வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் புதுசாக வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இந்த படம் தொடருமா தொடராதா அப்படிங்கிறது தெரிய வர்றது வந்து இந்த இந்தியன் 2 தான் அமைஞ்சிருக்குது. ஒருவேளை இவங்களோட கட்சிக்கு வந்து பாசிட்டிவான இது வந்து அமைஞ்சா மக்களுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம கமல்ஹாசன் சார் இறங்கிட்டா இந்தியன் 2வே வந்து டிராப்பாக இருக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த நிலமையில தான் வந்து நம்ம சங்கர் சாரோட இதே இருக்குது. ஸோ இன்னைக்கே ஓவராலாக நியூஸ் ப்ளஸ் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து படிச்சாச்சு. ஸோ திரும்பவும் வந்து நாளைக்கு மறுபடியும் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணணும். ப்ளஸ் கமெண்ட்ல வந்து இன்னொருத்தர் அப்புறம் ஒருத்தர் கேட்டிருந்தார் பாருங்க, ஒருத்தருக்கே வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க நியாயமா அப்படின்லாம் வந்து கேட்காம உங்களுக்கு தெரியாத விஷயத்த புது விஷயத்தை வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை செய்யப்படும். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு சொன்ன இல்லையா மஞ்சுநாத், அந்த மாதிரி தான். மறக்காம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அமுத்திருங்க.
Like, share and subscribe to Wetalkiess.
நான் இப்போல்லாம் என் ஒய்ஃபுக்கிட்ட சண்டை போடுறதில்ல சார். நான் இதை பற்றி பெருசாக கவலைப்பட்டதே இல்லை.
அவள் இருந்த வரைக்கும் நான் ராஜா மாதிரி கெத்தாக வாழ்ந்தேன் சார். அவள் போயிட்டா கிடந்து அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்ணில் தண்ணி வரும். ஒரே ஒரு ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன். இந்த 4 பேரை பிடிச்சிருக்கிறாங்க. அவர்களை பெற்றவளும் பெண்தான், அவர்களோடு பிறந்தவர்களும் பெண்தான், அவர்களுக்கு பிறக்கின்றவர்களும் பெண்ணாகத்தான் இருக்கும். இவன் அடங்க மாட்டான் சார். இவன் அப்படியே போய் ரொம்ப ஊதாரித்தனமாக போவான் சார். 11 வயசு பிஞ்சு குழந்தை, காது கேட்காத 11 வயசு பிஞ்சு குழந்தைய பல பேர் குடியிருக்கிற அடுக்குமாடி குடியிருப்பில் 17 பேர் சேர்ந்து 7 மாதமாக கெடுத்து நாசமாக. என்ன சார் மனுஷத்தன்மை இது? இன்னும் அந்த 24 வயசு பையன் 6 வயசு குழந்தைய கெடுத்தவன், அம்மாவை கொன்னவன், அவன் இன்னும் உள்ளதானே இருக்கான். ஒரு நீதிபதி உடனே தண்டனை கொடுத்து உடனே நிறைவேற்றுறாரு. அந்த மாதிரி நிறைவேற்றணும் சார். 4 பேர் நடு ரோட்டில் பப்ளிக் கிட்ட விடு, வாங்கோ எப்படி இருக்கள், சௌக்கியமாக இருக்கல, ஒன்று என்னச்சி வாங்க, எப்படி இருக்கியா, நல்லா இருக்கீங்களா?